யெகோவா ஈரே என்று சொல்லி பெயரிட்டது. அவன் அந்த இடத்துல அதை பலியிட்டு அவன் கடந்து போனதை பார்க்கிறோம். ஒரு ஆராதனை அப்படின்னா அது அப்படியே நடக்கும். ஆண்டவருடைய நாமம் மேம்படுவதாக. ஆராதனைக்கு முதலிடம் தந்துடணும், ஆராதனைக்கு முக்கியத்துவம் தந்துடணும். ஆராதனை நடக்கிற அன்றைக்கு தான் சடங்கு வீடு வரும், கால் பால் காய்ப்பு வீடு வரும், அஹ் கல்யாண வீடு வரும், அஹ் பிறந்தநாள் வீடு வரும், எந்த ஃபங்க்ஷன் வரும். நம்ம அதுக்கு முக்கியத்துவம் தராதபடிக்கு ஆராதனைக்கு முக்கியத்துவம் தரணும், கர்த்தருக்கு முக்கியத்துவம் தரணும். ஆராதனைக்கு போயிட்டு இருக்கிறதா முதலாவது ஆலயம், முதலாவது தேவ சமூகம், முதலாவது தேவனுடைய பணி, முதலாவது தேவனுடைய பாதம் என்று சொல்லி நாம் அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டோம்னா கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். யெகோவா ஈரே, உங்களுடைய காரியத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்கள் எதிர்காலத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்கள் பிள்ளையின் காரியத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியலையா? உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு எதிராக செயல்படுகிறதா? நீங்கள் விரும்புகிற பிரகாரம் உங்கள் பிள்ளைகள் நடக்கவில்லையா? அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தருடைய தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, முதலாவது அவருக்கு நீங்க இடம் கொடுங்க. ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆராதனைக்கு தங்களை அர்ப்பணிக்கும் பொழுது, ஆராதனைக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, தேவனை ஆராதிக்க ஆராதிக்க, தேவனை சேவிக்க சேவிக்க யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி முழு குடும்பத்தையும் அவ்விதமாய் ஆதாயம் பண்ணுகிறது மாத்திரமல்ல, பிள்ளைகளுடைய காரியத்தையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் காரியத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். திருமண காரியமோ அல்லது வீடு வாங்க வேண்டிய காரியமோ அல்லது அந்த பழைய வீடு எடுத்து வேண்டிய கட்ட வேண்டிய காரியமோ அல்லது உங்களுடைய சொத்து ஆஸ்தியுடைய பங்கு பாகம் பிரிக்க வேண்டிய காரியமோ எதுவாக இருந்தாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நாம் ஆராதனைக்கு முக்கியத்துவம் தரும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றி தருவார்.